சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயே சர்வ விக்னோப சாந்தயே. பாருங்க, சுக்லம் பரதரும் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம்
யாரா அவன்?
நான் தான் லாரி சூச, பஸ் சூச, வேனு சூச, கார் சூச, பைக் சூச. இப்ப நான் சைக்கிள் சூசல.
ஓ, நீதான் அந்த சைக்கிள் தூசையா? இங்க ஒண்ணும் பஞ்சர் ஓட்டுற வேலை கிடையாது, வேற எங்கேயாச்சும் போய் காலு.
தாயேத். பிரசன்ன வதனம்னு ஆறுல நிறுத்திட்டாங்க. பிரசன்ன வதனம் ஆறு சக்கரம்ட்டு பிரசன்ன வதனம் தாயேத் சர்வ விக்னோப எல்லா வினைகளையும் யார் தீர்த்து தரணுமா? அதுவே ஏந்துக்க முடியாம உட்காந்து சிரிக்காது. கை நாலு வச்சுன்னு எப்படா நான் நடக்குது? வாய்க்கும் கைக்கே முடியாது. தும்பி கை இருக்கிற ஒரு யானைக்கு எதில் எடுத்து வாயில தள்ளும்? தும்பிக்கையில். அதுக்கு எது கையே? வானன் தானே நாலு கால் கொடுத்தாரு கடவுளை. நீயே அது கையை வச்சுட்டு சாப்பிடலன்னா என்ன பண்ணும் பாவம்?
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
என் பசங்க தொழில் கத்துக்க வந்திருக்காங்க, ஏன் சொல்லி தரல? மரியாதை சொல்லி கொடுல.
சொல்லி குடுக்கலைன்னா
என் தொழிலை உன்கிட்ட காட்ட வேண்டி இருக்கும்.
அதான்டா இங்க பஞ்சர் ஓட்டுற வேலை கிடையாதுடா.
ஏண்டா பரதேசி, இதை கூட திருடுத, எல்லாத்தையுமே திருடுற. மெய்ப்பொருள் உபதேசம் கொடுத்தவன் வீட்டு வந்து திருன்னு வந்துட்டேன். திருன்னு வந்து அந்த புக்கை பற்றி சொல்லுங்கிறியடா, உன்னை என்ன பண்றது? ஆ? சுக்கலாம் விந்து, கண்ணுங்கள வெள்ளையா இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் விந்துன்றான். பரதரம் உலகம் உங்களுக்கு காட்டுது இல்லையா? எது காட்டுது? உலகத்தை காட்டுது கண்ணு. விஷ்ணு குட்டியா இருக்குது. இவன் எங்க திருடினானோ அதை இந்தா புடிச்சு போட்டேன் நான். இந்தாங்க, என்ன சொல்றது இவனை சொல்லுங்க. எதுவுமே அவன் சொந்தது இல்லைங்க. சொந்தமா அவன் எதுவுமே பண்ணல, எல்லாமே திருடினது. நான் திருடினதுக்கான ப்ரூஃப் இருக்கு. அந்த புத்தகத்தை நான் இப்போ போட்டு விட்றேன், நீங்க வாங்கி படிச்சுக்கோங்க. அதை தான் என்ன நாய் உருட்டின்னு இருக்குதுங்க. சசிவர்தம் சதுர்புஜம், கண்ணுக்கு மேல இருக்கிற 4 இதழ், 2 2 இதழ், அதை தான் சொல்றான் இவன். இதை தான் கரியதோர் முகத்தை ஒட்ட கற்பகத்தை கழித்தோழ கலைகள் நூல்கள் ஞானம் கருத்தில் வந்து உதைக்கவேன்னு சொல்லிட்டு இந்த கண்ணை தான் சொல்றான். உத்து உத்து பார்க்கணுமாங்க. உத்து உத்து பார்த்த நீ ஏன்னா கண்ணு கூடாதாங்க போகும். கடவுள் எப்படி அடைவீங்க? முதல்ல இவன் பேச்சை கேட்டா எப்படி நீங்க கடவுள் அடைவீங்க? பணம் சம்பாதிக்கலாமா? அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கலாமா? இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கலாமா? இதுதான் யோசிப்பீங்க. உன் பேச்சை கேட்டா செக்ஸு கதையில எத்துமே விடுறான். இவன் எங்க ஞானம் உன் சொல்லி கொடுப்பான்? கண்ணை தான் சொல்றான், உத்து உத்து பார்க்கணும் சொல்றாங்க. இதை அதையும் திருடுறான். அவனுக்கு உண்மையா அதை சொல்றதா கருத்து இருக்காங்கன்னா திருடி திருடி சொல்லிட்டு அவங்களே அசிங்க அசிங்கமா திட்டுறது. வேதராத்திரி போய் சீவ வேதராத்திரின்றது வேதராத்திரிய முதலார வந்து வேற மாதிரி சொல்றான், ஒட்டா உன் முன்னாடி விட்டு ஓட்டான்னு. இவனை என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க? எல்லாம் திருட்டுனா இவன்.
இவனை என்ன சொல்றது சொல்லுங்க மக்களே. அங்கிருந்து ஓடி வாங்க, பைத்தியக்காரன் நாய்கிட்ட மாட்டிங்க சாவாதீங்க.
சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா?
Uchineva.
What nonsense you are talking about me? ஒரு
ஏல, என் பசங்க தொழில் கத்துக்க வந்திருக்காங்க, ஏல சொல்லி தரல, மரியாதை சொல்லி கொடுல.
சொல்லி குடுக்கலன்னா
என் தொழிலை உன்கிட்ட காட்ட வேண்டி இருக்கும்.
அதான்டா இங்க பஞ்சர் ஓட்டுற வேலை கிடையாதுடா.
வேற வழி இல்லை, நான் என்ன செய்யட்டும்? விலையை ஏற்றினே போயிட்டேன். 500 ரூபாய்க்கு விற்றேன், யாரும் வாங்கலை. 1000 ரூபாய்க்கு விற்றேன், கொஞ்சம் பேர் வாங்க பார்த்தாங்க. 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 50,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய். கூடிய விரைவில் 5 லட்சம் ஆக்கிடுவேன். அங்கே திருடுனதெல்லாம் நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்போ கண்டுபிடிச்சாத திருடுறது? உனக்கு என்ன திருது? ஏமாத்துறவங்களே ஏமாத்தணும், ஏமாறுறவங்க கிட்ட ஏமாத்தணும், ஏமாறாதவங்கள விட்டுடணும். முடிஞ்சாவா என்ன வராது. வந்து நீங்கள் வந்து தனியாக தான் என்னை பார்த்து என்ன பண்ணலாம் தெரிஞ்சிடணும். இது இப்போ பாகுபடுத்த சொன்ன மாதிரி இதே சொல்லுங்க, சொல்ல முடியாது.
என்ன பார்த்தா பஞ்சர் ஓட்டுற மாதிரியா தெரியுது? எப்பவும் சைக்கிள் செயினோட சுத்துறதா என் பேர் சைக்கிள் சூசல. இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு. என் பேரு சூச, நான் திங்கிற தோசை உனக்கு
வந்தாச்சு வந்தாச்சு, வசனத்தை நிப்பாட்டா. இப்ப என்ன பண்ண போற?
ஏல, நான் ஒண்ணு இழிச்சவா இல்ல.
என்னடா எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க?